என்னது உப்பில் கூட கலப்படமா? மக்களே, உங்க வீட்டில் இருக்கும் உப்பிலும் கலப்படம் இருக்கான்னு ஒரு முறை இப்படி சோதிச்சு பார்த்துடுங்க. நாள்தோறும் சமையலில் உப்பின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் அந்த உப்பு தூய்மையானதா என்பது அவசியம். உப்பில் கலவைகள் இருப்பது சுகாதாரத்திற்கு ஆபத்தானது என்பதால் வீட்டிலேயே சோதனை செய்து கண்டறியும் பழக்கம் நம்மை பாதுகாக்கும். இதற்காக சில எளிய சோதனைகள் இருக்கின்றன. அவை விழிப்புணர்வையும் ஏற்படுத்தக்கூடும். உப்பில் கலப்படம் கண்டறிவதற்கான மற்றுமொரு பயனுள்ள சோதனை உருளைக்கிழங்கை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. சிறிய உருளைக்கிழங்கை எடுத்து அதன் மேல் சிறிதளவு நனைத்த உப்பை தடவுவோம். சில நிமிடங்களில் உருளைக்கிழங்கின் மேற்பரப்பில் பச்சை, நீலம் அல்லது கருப்பு புள்ளிகள் உருவாகின்றனவா என கவனிக்க வேண்டும். இவை உருவாகினால் அது கலப்புள்ள ரசாயனங்கள் உள்ளதற்கான சாத்தியத்தை காட்டும். குறிப்பாக உப்பில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போன்ற ரசாயனங்கள் கலக்கப்பட்டால் இந்த வண்ண மாற்றம் தெளிவாக தெரியும். இந்த முறையை வீட்டிலேயே எளிதாக செய்து பார்க்கலாம். இயற்கையான உணவுப் பொருட்களில் எந்தவித ரசாயனங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான முதல் படியாக இந்த சோதனை பயன்படுத்தப்படும். உணவு பாதுகாப்பு என்பது நம்முடைய ஆரோக்கியத்திற்கே நேரடியாக தொடர்புடைய விஷயம். ஆதலால் நாம் வாங்கும் அடிப்படை பொருட்களும் நம்பகத்தன்மையாக இருக்க வேண்டும். இப்படி எளிய முறையில் நம்மால் உணவின் தூய்மையை உறுதி செய்ய முடிகிறது.